Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான chicken chukka, Andhra restaurant style chicken chukka recipe. நல்ல சிக்கன் ஜூஸியாக வெந்து நல்ல ஸ்பைசி அண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, வெரைட்டி ரைஸஸோட புலாவ், பிரியாணி, தேங்காய்பால் சாதம், இது கூடலாம் இந்த Chicken chukka ரொம்ப நல்லா பொருத்தமாக இருக்குங்க. அதை விட சிம்பிளாக ஒரு Paruppu kulambu வச்சு இப்படி கொஞ்சம் ஸ்பைசியான ஒரு Chicken varuval வச்சு சாப்பிட்டா வா செமையாக இருக்குங்க. இன்னைக்கு இந்த ஆந்திரா ஸ்டைல் Chicken varuval ரெசிபியோட ஒரு அருமையான Paruppu kulambu ரெசிபியும் ஆட் பண்ணியிருக்கிறேன். சுவையான டொமேட்டோ பப்பு ஆந்திரா ஸ்டைல் பருப்பு கடையல் ரெசிபி. ஒரு சிம்பிளான ரெசிபி, பட் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல சுட சுட சாதத்தில் இந்த Paruppu kulambu சேர்த்து கூட நல்ல ஒரு காரசாரமான பொரியல் வறுவலை வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரெசிபியாக இந்த டேஸ்டியான Chicken varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. நல்ல போனோடு இருக்கிற பீசஸ் தான், கொஞ்சம் மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வாங்கி நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இங்கே தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அது என்னென்னு பார்த்துடலாம். இதை நல்லா வறுத்து பொடிக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, இது கூட ஒரு 2 டீஸ்பூன் மிளகு பெப்பர், அடுத்ததாக 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, இது கூட ஒரு 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரே ஏலக்காய். ஏலக்காய் அதிகம் வேண்டாம், ஒன்றே ஒன்று சின்னதாக போட்டால் போதும். அடுத்தது கொஞ்சமாக கல்பாசி, ஸ்டோன் ஃப்ளார். இது சேர்க்கும்போது அந்த வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்தது கசகசா 1 டீஸ்பூன், கூடவே ஒரு 6 to 7 வரமிளகா. இது போக நம்ம பச்சை மிளகாவும் காரத்துக்கு ஆட் பண்ண போகிறோங்க. இப்போ எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்ல ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணிடலாங்க. இப்போ இங்கே ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்தாச்சு. அடுத்ததாக 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 1 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல வாசனை கொடுக்கும். அடுத்ததாக 1 டீஸ்பூன் கசகசா. இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்து விட்டுருவாங்க. எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க, ஏன்னா இது நம்ம பொடிக்க போகிறோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க, கரிஞ்சிடக்கூடாது. நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வாசனை வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகா சேர்த்துடலாங்க. 6 to 7 வரமிளகா. நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வறுத்தாச்சுங்க. அந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, நல்லா வாசனை வருது. அவ்வளோதாங்க. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு வறுத்த ஸ்பைசஸ் எல்லாம் ஒரு தட்டில் போட்டு விட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொடிச்சாச்சு. நல்ல கமகமன்னு வாசனையோட ஃப்ரெஷ்ஷான மசாலா பொடி ரெடிங்க. இதை நம்ம சிக்கனில் சேர்த்து கலந்து சிக்கனை ஊற வச்சிட போகிறோம். அதை நல்லா கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா தான் நம்ம சிக்கனை வறுக்க போகிறோம். இப்போ 1 கிலோ சிக்கனில் மசாலா பொடி சேர்த்தாச்சு. அடுத்தது இது கூட நல்ல ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்தாச்சு. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கூடவே ஒரு அரை லெமன் சாறு, ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை நல்லா புழிஞ்சு விட்டுறலாம். இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனும் நல்லா ஜூஸியாக வெந்து வரும். அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்தாச்சு. நீ நல்லா கலந்து வச்சிட போகிறோம். ஒரு அரை மணி நேரம்னாலும் மினிமம் ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வறுக்கும்போது நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக சிக்கன் வெந்துடும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இருக்கட்டுங்க, ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மினிமம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டுங்க. இப்போ இங்கே அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான இரும்பு கடாய் வச்சாச்சு. இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்தாச்சுங்க. இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நல்ல பொடியாக நறுக்குன்னு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் ஜஸ்ட் ஸ்ப்ளிட் பண்ணி சேர்த்து விட்டுருங்க. இது கூட நல்ல ஒரு கைப்பிடி கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. ரொம்ப ப்ரௌன் ஆக்க வேண்டாம், இந்த அளவுக்கு மட்டுமே வதக்கிக்கங்க. இங்கே சிக்கனும் நல்லா ஊறி ரெடியாக இருக்குங்க. எல்லா பொருட்களுமே நம்ம சிக்கனில் சேர்த்து ஊற வச்சாச்சு. இங்கே வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கனை இதில் சேர்த்து விட்டுற வேண்டியது தான். நல்ல ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து பொடிச்சு சிக்கனோட கலந்துட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு விழுது, எலுமிச்சை சாறு, உப்பு எல்லாமே சேர்த்தாச்சுங்க. நீ நம்ம ஒன்றுமே சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா இந்த வதங்கின வெங்காயத்தோடு சேர்த்து இந்த சிக்கனை போட்டு விட்டு வதக்கி விட வேண்டியது தான். இந்த மாதிரி Chicken roast செய்யறதுக்கு நம்ம நல்லா ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கணுங்க. அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நான் இங்கே இரும்பு கடாய் எடுத்துருக்கிறேன். நான்ஸ்டிக் கடாய் அல்லது நல்ல ஒரு அடிகனமான திக் பாட்டம் பேன் எடுத்துக்கிட்டால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சிக்கனை போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சு வேக வைக்கணும். கண்டிப்பாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏன்னா சிக்கனே நல்லா தண்ணி விட்டு வெந்து வரும். உப்பு எலுமிச்சை சாரெல்லாம் ஏற்கனவே போட்டு நம்ம நல்லா ஊற வச்சுருக்கோம். ஸோ நல்லா ஜூஸி அண்ட் சாஃப்டாக குயிக்காக வெந்துருங்க. இப்போ நல்ல ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு.
ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி கிளறி விடுவோம். பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். சிக்கன் வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலிங்க. பட் அதுவே எவ்வளோ தண்ணி விட்டு வெந்திருக்கு பாருங்கள். இன்னுமே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதுலேயே சிக்கன் நல்லா வெந்து ரோஸ்ட் ஆகிடும். நம்ம சுக்கா வறுவலுக்கு இந்த மெத்தடில் பண்ணும்போது தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தண்ணி விட வேண்டாம். எகைன் நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் நம்ம அந்த மூடியை போட்டு விட்டுருவோம். இன்னொரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் நம்ம கிளறி விடுவோம். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக வைக்கலாங்க. ஸோ இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி கிளறி விடுறோம். பாருங்கள், இன்னும் எவ்வளோ தண்ணி விட்டு வெந்திருக்கு. இதுலேயே நம்மளுக்கு சிக்கன் நல்லா வெந்து ரோஸ்ட் ஆகிடுங்க. மறுபடியும் ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அகைன் அந்த மூடியை போட்டு விட்டுருவோம். ஸ்டவ்வை கண்டிப்பாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வேக விட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம். வாவ், பர்ஃபெக்டாக சிக்கன் ரோஸ்ட் ஆகிடுக்குங்க. நல்ல கமகமன்னு வாசனையாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலாலாம் திக்காக்கி சூப்பராக ரோஸ்ட் ஆகிருக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு விட்டுறலாம். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு விட்டுறலாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுருவாங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா கடாயோட சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காகும். அவ்வளோதாங்க, சுவையான chicken chukka, Andhra restaurant style chicken chukka recipe. நல்ல ஸ்பைசி அண்ட் டேஸ்டியாக அந்த சிக்கன் நல்லா ஜூஸியாக வெந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு அருமையான ரெசிபி இது. சிக்கனை நல்லா விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இது கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இது சாதத்தோடு கலந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு சிம்பிளாக ரச சாதம், பருப்பு சாதத்தோடு தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி பரோட்டாக்கு சைட் டிஷ்ஷாக இருக்கும். வெரைட்டி ரைஸஸ் கூடலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெசிபியான அந்த சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய அருமையான பருப்பு குழம்பு, ஆந்திரா ஸ்டைல் டொமேட்டோ பப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இங்கே ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 125 கிராம் இருக்கும். இதை நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்சிடலாம். இங்கே பருப்பு நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இதை நம்ம குக்கரில் சேர்த்து விட்டுடலாம். குக்கரில் பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக தக்காளி, ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா ரஃப்பாக பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 4 பல் பூண்டு, கூடவே 6-7 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, காரமான பச்சை மிளகா 1. இது போக மிளகா பொடி சேர்க்க போகிறோம், தாளிப்பில் மிளகா சேர்க்க போகிறோம். ஸோ நான் இந்த அளவுக்கு மிளகா சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டாச்சு. அடுத்ததாக பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் கிரானுவல்ஸாக இருக்கிற பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த பெருங்காயம் மஸ்ட்டுங்க, மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. கட்டி பெருங்காயம், பெருங்காயப்பொடி எது வேணாலும் சேர்க்கலாம். கூடவே ஒரு ஃபுல் டீஸ்பூன் காரமான மிளகாய் பொடி.
அடுத்தது பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி. இந்த கப்பில் நம்ம பருப்பு அளந்திருந்தோம். அதே கப்பில் ஒரு கப்பு பருப்புக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். பர்ஃபெக்டாக பருப்பு வெந்துருங்க. நம்ம இந்த மாதிரி குக்கரில் பருப்பு சேர்த்துக்கிட்டு அளவான தண்ணி விட்டு வேக வச்சோம்னா நம்மளுக்கு விசில் வரும்போது தண்ணி வெளியே வராது. இந்த குக்கரோட லிங்க் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இது அல்ட்ரா 3 லிட்டர் குக்கர். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு அளவான குக்கர், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த குக்கர் வாங்க விருப்பப்படுறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு வீடியோலையும் அங்கே யூஸ் பண்ணுற பாத்திரத்தோட லிங்க்கை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இப்போ குக்கரை டைட்டாக மூடி வெயிட் வச்சாச்சு. ஒரு 3 விசிலுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். பர்ஃபெக்டாக பருப்பு வெந்துடும். இப்போ விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், பர்ஃபெக்டாக பருப்பு தக்காளி எல்லாம் வெந்திருக்கு. இப்போ இதை கடைஞ்சி விட்டுறலாம். ஒரு உட்டன் மத்து வச்சும் கடைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பொட்டேட்டோ மேஷர் வச்சும் நம்ம கடைஞ்சிக்கலாம். ஆல்ரெடி குக்கரில் நல்லா வெந்துருச்சுங்க. இப்படி லைட்டாக நம்ம அழுத்தி விட்டாவே போதும், பருப்பெல்லாம் நல்லா கடைஞ்சிரும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆக்கக்கூடாது, லைட்டாக பருப்பு பருப்பாக இருக்கட்டும். அப்போ தான் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. ஸோ பருப்பு ரெடி. அடுத்தது புளிக்கரைசல் தேவை. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு நல்லா புளிக்கரைசல் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. ஸோ இந்த அளவுக்கு புளிக்கரைசல் இருந்தால் போதும். இப்போ நம்ம பருப்பு தாளிச்சிடலாம். இங்கே ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயில் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க, அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பருப்பில். கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இடிச்சும் சேர்க்கலாம். இந்த சீரகம் பூண்டு மஸ்ட்டுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். கூடவே ஒரு 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. அடுத்தது தாளிப்பில் 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா உடச்சி சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம பருப்பு வேக வைக்கும்போது மிளகாத்தூள் மிளகாய் எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கிறோம். இது தாளிப்புக்கு சேர்த்துக்கிறோம், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த பூண்டு நல்லா வறுபடட்டும், அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு லைட்டாக நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். சன்னமாக பொடியாக கட் பண்ணின பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமும் சேர்க்கலாங்க, பட் இது ஆந்திரா ஸ்டைல் ரெசிபி. அங்கே அந்த பெல்லாரி வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் சேர்ப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஸ்டைல் ரெசிபியை தான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயம் நிறையா போட்டாலும் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கணுங்க. ஸோ பொறுமையாக வதக்கி விடுங்க.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துடலாம். அதாவது தக்காளி எல்லாம் சேர்த்து வேக வச்சுருந்தோம், அந்த பருப்பை சேர்த்தாச்சு. கூடவே புளி தண்ணியும் சேர்த்துடலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தோம், அது சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதிக்க விடணும். நல்லா ஒரு கொதிக்கு கொதிக்க விடணும். பருப்பு கொதிக்கும் போது கெட்டிப்படும், அதனால் தண்ணி கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. இங்கே பருப்புக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஒரு கொதிக்கு கொதிச்சு வரட்டும். குழம்பு இப்படி கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா கொதிச்சு வரும்போது துவரம்பருப்பு குழம்பு கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால் தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, சலசலன்னு போயிடும். பாருங்கள், குழம்பு கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி போட்டு விட்டுறலாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதிக்கு கொதித்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான டொமேட்டோ பப்பு ஆந்திரா ஸ்டைல் பருப்பு கடையல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நம்ம டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த பருப்பு குழம்பு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் நெய்யை விட்டு பிசைஞ்சு நல்ல ஒரு காரசாரமான பொரியல், வறுவல், அப்பளம் எல்லாம் வச்சு சாப்பிட்டா சான்ஸே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா.
மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. நல்ல ஒரு சிம்பிளான பருப்பு குழம்பு கூடவே ஒரு சிக்கன் வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.